ஆண்டவரின் அருள்வாக்கு நம்முடைய வாழ்வின் செல்வாக்கு.
இறை இயேசு கிறிஸ்துவுக்கு பிரியமான அன்பு சகோதரர்களே, அன்பு சகோதரிகளே, இன்றைய நாள் வாசகங்களை பார்க்கின்ற பொழுது முதலாவதாக முதல் வாசகத்திலே ஆண்டவர் ஆபிரகாமுக்கு கூறியபடியே அவர் புறப்பட்டு சென்றார் என்பதை நாம் வாசிக்கின்ற பொழுது, கேட்கின்ற பொழுது ஆசீர்வாதத்தை எவ்வாறு பெற முடியும் என்பதை ஆபிரகாமுடைய வாழ்க்கையிலிருந்து ஆண்டவர் இன்று நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். ஆண்டவர் சொன்னபடியே அவர் புறப்பட்டார் என்றால், ஆண்டவர் சொன்னபடியே ஆபிரகாம் செய்தார். ஆண்டவர் எதெல்லாம் சொன்னாரோ அதை நிறைவேற்றினார், கீழ்ப்படிந்தார். எனவே அவர் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டார். இந்த பகுதியை வாசிக்கின்ற பொழுது என்னுடைய சிந்தனைக்கு வந்தது ஆதாம் ஏவாளுடைய வாழ்க்கை என்னுடைய நினைவிற்கு வந்தது. விலக்கப்பட்ட கனியை அவர்கள் தின்றார்கள். ஆண்டவர் சொன்ன வார்த்தையை கேட்காமல் அந்த விலக்கப்பட்ட கனியை தின்றார்கள். எனவே அவர்களை முன்னிட்டு இந்த பூமியானது சபிக்கப்பட்டிருக்கிறது. தொடக்க நூல் மூன்றாம் அதிகாரத்திலே பதினேழாவது வசனத்திலே பார்க்கலாம். உன் பொருட்டு இந்த பூமியானது சபிக்கப்பட்டிருக்கிறது என்று ஆண்டவர் சொன்னார். இங்கே ஆபிரகாமை வாழ்க்கையிலே பார்க்கின்ற பொழுது உன் பொருட்டு இந்த பூமியின் மக்கள் இனத்தார் உன் இனத்தார் அனைவருமே ஆசீர்வாதத்தை பெறுவார்கள் என்று ஆண்டவர் கூறுகிறார் என்றால், ஆதாம் ஏவாளுக்கும் ஆபிரகாமுக்கும் உள்ள வித்தியாசத்தை புரிந்து கொள்ளுங்கள். அவர்கள் விலக்கப்பட்ட கனியை கீழ்ப்படியாமையினால், ஆண்டவருடைய வார்த்தையை கேட்காமல், ஆண்டவர் சொன்னதை அவர்கள் நிறைவேற்றாமல் பாவம் செய்தார்கள், சாபத்தை பெற்றுக்கொண்டார்கள். அவர்களை சார்ந்த அனைத்தும் சபிக்கப்பட்டதாக மாறியது. ஆபிரகாம் ஆண்டவர் சொன்னதை கேட்டார், எனவே ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டார். அவர் மட்டுமல்ல, அவருடைய இனத்தாரும் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டார்கள். எனவே இறைவன் நமக்கு கொடுக்கிற செய்தியை உள்வாங்கி அவருக்கு ஏற்றாற்போல் அவர் என்ன சொல்கிறாரோ அதை செய்தால் அது நமக்கு ஆசீர்வாதமாக மாறும். ஆண்டவருடைய வார்த்தை நமக்கு ஆசீர்வாதமாக மாறும். எப்பொழுது மாறும் என்றால், அவர் சொல்வதை நிறைவேற்றுகின்ற பொழுது, அவருடைய திருவுளத்தின்படி வாழ்கின்ற பொழுது நமக்கு ஆசீர்வாதம், வாழ்வு நமக்கு கிடைக்கும் என்பது முதல் வாசகம் நமக்கு கொடுக்கிற மிக ஆணித்தரமான ஒரு செய்தியாக இருக்கிறது. இரண்டாவதாக, ஆசீர்வாதத்தை எவ்வாறு பெறலாம், ஆண்டவருடைய வார்த்தைகளை எவ்வாறு நிறைவேற்றலாம் என்பதற்கு நற்செய்தியிலே ஆண்டவர் தன்னுடைய சீடர்களுக்கு ஒரு கருத்தை கற்றுக் கொடுக்கிறார், ஒரு செய்தியை கொடுக்கிறார். எப்படி வாழ வேண்டும் என்பதை அங்கே வெளிப்படுத்துகின்றார்.
அழகாக கொடுக்கப்பட்டிருக்கிற நற்செய்தியிலே இயேசு தம் சீடரை நோக்கி கூறியது. வேற யாருக்கும் ஆண்டவர் சொல்லவில்லை. யார் இயேசுவை பின்பற்ற விரும்பினார்களோ அந்த சீடர்களை பார்த்துதான் இயேசு கூறுகிறார். நீங்கள் பிறர் குற்றவாளிகள் என தீர்ப்பிடாதீர்கள் என்று ஆண்டவர் தன்னுடைய சீடர்களுக்கு கற்றுக் கொடுக்கிறார். நாம் எல்லாம் ஆண்டவருடைய சீடர்கள், இயேசுவை பின்பற்றக்கூடியவர்கள், கிறிஸ்தவர்கள் என்றால் ஆண்டவர் சொல்வதை நாம் கடைபிடிக்க வேண்டும். தெளிவாக கூறுகிறார், நீங்கள் என்ன எப்படி இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் கூறுகிறார். நாம் ஒவ்வொருவரும் எப்படி இருக்க வேண்டும் என்று ஒவ்வொரு நாளும் நமக்கு கற்றுக் கொடுத்து கொண்டே தான் இருக்கிறார். பிறர் குற்றவாளிகள் என்று நாம் தீர்ப்பு வழங்கக்கூடாது. மா காரணம் அதே தீர்ப்பு நமக்கு வழங்கப்படும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். எந்த அளவையால் அளக்கிறோமோ அதே அளவையாலே நமக்கும், வார்த்தை தெளிவாக கொடுக்கப்பட்டது, அதே அளவையாலே நமக்கும் அளக்கப்படும் என்றால் ஒரு சிறு அளவு கூட மாறாது, அதே அளவையால் நமக்கும் அளக்கப்படும் என்றால் இன்னைக்கு பிறரை குற்றவாளிகள் என்றோ அல்லது பிறரை கெட்டவர்கள் என்றோ அல்லது பிறருக்கு எதிராக எதெல்லாம் செய்கிறோமோ அவர்களுக்கு எதெல்லாம் நாம் செய்தோமோ அதெல்லாம் நமக்கு நடக்கும் என்பதை நாம் மறந்துவிட வேண்டாம். காரணம் அன்புக்குரியவர்களே, இதில் இன்னொரு மறைபொருளும் இருக்கிறது. ஏன் பிறரை குற்றவாளிகள் என்று தீர்ப்பிடாதீர்கள், ஏன் பிறருக்கு துரோகம் செய்யாதீர்கள் என்று சொல்கிறார், அல்லது சுயநலத்தினால் இப்படி வாழாதீர்கள் என்று ஆண்டவர் ஏன் நமக்கு கற்றுக் கொடுக்கிறார் என்றால், நாம் அனைவருமே ஆண்டவருடைய சாயலாக படைக்கப்பட்டிருக்கிறோம் என்றால், என்னுடைய பார்வையில் பிறர் பிறரில் யார் இருக்க வேண்டும் என்றால் ஆண்டவரே இருக்க வேண்டும். கிறிஸ்தவன் என்றால் அவருக்குள் கிறிஸ்து இருக்கிறார் என்பதை நாம் புரிந்து அவரும் என்னுடைய சகோதரர், அவரும் என்னுடைய சகோதரி என்பதை ஏற்று வாழ இறைவன் நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார். எனவே அன்புக்குரியவர்களை, இறை வார்த்தையை நாம் கேட்பதோடு நின்று விடாமல் அதை உள்வாங்கி அதன்படி வாழ முயற்சி செய்வோம். ஆண்டவருடைய வார்த்தையை நிறைவேற்ற முயற்சி செய்வோம். ஆசீர்வாதமாக மாறும். அந்த ஆசீர்வாதம் நமக்கு மட்டுமல்ல, நம்முடைய குடும்பத்தாருக்கும் அது ஆசீர்வாதமாக மாறும், நம்முடைய இனத்தாருக்கும் நம்முடைய சந்ததியாருக்கும் ஆசீர்வாதமாக மாறும். எனவே நீங்கள் ஆசீர்வாதத்தை பெற்றவர்களாகவும் உங்களுடைய இனத்தாருக்கு ஆசீர்வாதத்தை பெற்று தரக்கூடியவர்களாகவும் கா ஆயிரம் தலைமுறைக்கும் அந்த ஆசீர்வாதம் நீடிக்கும் என்பதை மறந்துவிடாமல் தொடர்ந்து ஆண்டவருடைய வார்த்தையின்படி வாழ்வோம், முயற்சி செய்வோம். நம் கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பார்.